எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. எனக்கு இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு டெய்லி டெய்லி ஒர்க் இருக்குது. அம்மா வீட்டுக்கு போகிறது, காரைக்கால் போகிறதுன்னு மாற்றி மாற்றி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் வீடியோ எடிட் பண்ணலாம் எனக்கு டைமே இல்லை. டக்குன்னு ஒரு நாள் ஓடிடுதுங்க. எப்பயுமே யூஏஇயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போகும். எப்படா டைம் ஓடும், எப்படா இந்தியா போகலாம், அந்த மாதிரி தான் யோசிச்சுட்ருப்பேன். பட் இந்தியா வந்ததுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. ஒரு நாள் எப்படி ஓடுதுன்றதே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த vlog பார்த்திங்கன்னா எப்படி கண்டினியூ ஆகுதுன்னா, அம்மா வீடு டு காரைக்கால். ஸோ எங்கள் ஊரில் அடிக்கடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, காணாங்கத்து மீன் தான் நான் நிறைய வாங்குவேன். Because அது என்னோடய ஃபேவரட். ஏன்னா எங்கள் கடலூரில் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா, எங்கள் பெரியப்பா அவங்கெல்லாம் வலைக்கெலாம் போவாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மீன்லாம் அப்படியே உயிரோடு ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து அப்போவே ஆக்கி அப்போவே சாப்பிடுவோம். ஸோ அப்போ வந்து இந்த காணாங்கத்து மீன்லாம் நிறைய கிடைக்கும். ஸோ அப்போலேருந்து எங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு மீனுனாலே ஃபஸ்ட்டு காணாங்கத்து தான், அதுக்கப்புறம் தான் வஞ்சரம், வவ்வா அப்படின்ட்டு எல்லாமே பாறை எல்லாம். ஸோ யாருக்கெல்லாம் காணாங்கத்தை பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முன்னாடி வீடியோவில் மாம்பழம் பார்த்தீங்கல்லங்க, அது எங்கள் அம்மாவோட சாரி எங்கள் அப்பாவோட ஊரில் ஒரு வீடு இருக்குது எங்களுக்கு சொந்தமாக. அந்த வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்க. குட்டி குட்டி மாம்பழம் தாங்க, அந்த மாவு மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் கடலூர் வந்தோம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அம்மா கையால் மீன் குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு மாங்காய்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு காரைக்கால் கிளம்பிட்டோங்க. நான் வந்து இன்னமும் லைசன்ஸே எடுக்கலை சரிங்களா, டூ வீலர் லைசன்ஸ் திடீர்னு போலீஸில் மாட்டியாச்சு. ஸோ ஆன்லைன்லேயே வந்து என்னோடய பிரதர் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. அது எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கிறதுனால நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். அப்படியே போகிற வழியில் பார்த்திங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்குங்க இந்த திருக்கடையூருக்கு பக்கத்தில். ஸோ வந்ததும் வந்தோம், அப்படியே கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலான்னு சாமி கும்பிட்டுட்டு காரைக்கால் வந்தாச்சு. அங்கே வீட்டில் ஒரு 4 மணிக்கு ஏறினோம். இங்கே கோவில் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆயிடுச்சு. 6 மணிக்கெலாம் ஊருக்கு வந்துட்டோம். என்னோடய வாய்ஸ் பார்த்துட்டு ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஊருக்கு போனதுலேருந்து உங்கள் வாய்ஸ்லேயே பேசல, மெமிக்ரி தான் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நிஜமாகவே எனக்கு வாய்ஸே வர மாட்டேங்குதுங்க. முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பயங்கரமாக தண்ணி மாற்றி கீற்றிலாம் குடிக்கிறதுனால, ஜூஸு அதெல்லாம் வாங்கி குடிக்கிறதுனால வாய்ஸே வரமாட்டுது. இப்போவுமே கர கர கொர கொரன்னு தான் பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள்.
இன்றைக்கி என்னோடய வேலை பார்த்திங்கன்னா மிளகா மல்லி, அதான் குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிற வேலை இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பேருக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு ஊனோ கார்டு பார்த்தேங்க. ஸோ அதுவும் வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ எங்கள் ஆத்தா இருக்காங்க, அவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 60-70 வயசு இருக்கும். சூப்பராக வந்து குழம்பு மிளகாய் தூள் அரைப்பாங்க. நான் எப்போ ஊருக்கு வந்தாலும் கடந்த ஒரு 3-4 வருஷமாக இவங்க கிட்ட தான் அரைச்சி எடுத்துகிட்டு போவேன். சூப்பராக இருக்கும், நல்ல குழம்பும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குழம்பே வைக்க தெரிலனாலும் இந்த தூள் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா அதுவே குழம்பா மாறிடும், நல்ல குழம்பா. ஸோ இதோட வீடியோ வந்து நம்ம சேனலில் போடுறேன். குழம்பு மிளகாய் தூள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஆத்தா வீட்டில் வந்து இந்த குண்டு மல்லி வந்து நீட்டு குண்டு மல்லிங்க, காலையிலே அழகாக பூத்துருந்துச்சு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஊருக்கு வந்தால் தான் பூ வைக்கிறது, இந்த செடி கொடிகள்லாம் நல்லா பச்சை பசேல்னு பார்க்குறதெல்லாம் இருக்கும். ஆத்தா கிட்ட வேலை சொல்லிவிட்டு ஒரு பக்கம் நான் இந்த செடி கொடிகள்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே பால் வாங்கிட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போனால் சாம்பார் பொடி அரைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வைக்கிற சாம்பார் சூப்பராக இருக்கும். அதோட ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன், என்னோடய வியூவர்ஸ்க்கு வேணும், அவங்களும் அரைச்சி பார்ப்பாங்க அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு வீடியோ எடுத்தாச்சு. இதோட வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். தனித்தனியாக அப்லோட் பண்ணாதானே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால இதோட இன்க்ளூட் பண்ணல, தனியாக சாம்பார் பொடி, தனியாக குழம்பு மிளகாய் பொடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? அப்புறம் அங்கே வீடியோ எடுத்துகிட்டு அதோட வீட்டுக்கு வந்து நார்மல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையிலே சப்பாத்தி குருமா தாங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் இன்னொரு வேலை இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு வந்து ஒரு வயசில் எடுத்தது. நான் அப்படியே அப்டேட் பண்ணாமலே விட்டுட்டேன், மறந்து போய். ஸோ இன்றைக்கி முதல் வேலை இந்த ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறதுன்ட்டு ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஒரு 10 மணியை போல் போயிட்டு ஆதார் கார்டு அப்டேட் பண்ணியாச்சு. 100 ரூபா தாங்க கேட்குறாங்க. சீக்கிரமாகவே பண்ணி கொடுத்துட்டாங்க. 72 ஹவர்ஸாக 48 ஹவர்ஸ்லேயே அப்டேட் ஆகிடும், ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, என் பொண்ணு சைன் போட்டு அவங்களோட ஷீட்டை வாங்கிட்டு வந்தாங்கங்க. அம்மா பெருசாக வளர்ந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஜேபி சர்பத் அப்படி சொல்லுவாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் கூட 2-3 பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு. நான் காரைக்காலில் கல்யாணம் பண்ணி வந்து 8 வருஷம் ஆகுதுங்க. கடைக்கு போய் இது வரைக்கும் குடித்தது கிடையாது. ஆனால் என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் கடைக்கு போயிருந்தோம். நாங்கள் வந்து நன்னாரி பால், அப்புறம் வந்து பாதாம் பால், அப்புறம் ரோஸ் மில்க் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என் பொண்ணுக்கு ரோஸ் மில்க்கு பிடிக்கல. ஆனால் நன்னாரி பால் வந்து சூப்பராக இருந்துச்சு. 20 ருபீஸா 30 ருபீஸான்னு கரெக்டாக தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு. சரி கூட்டங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நம்மளுக்கே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆதார் கார்டு வேலை முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ஊரில் நிறைய ஃபார்ம்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அந்த வேலையெல்லாம் பண்ணணும். இன்றைக்கி எங்கள் அத்தை வீட்டில் தான் சாப்பாடு. சாம்பார் சாதம், கீரை பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், கொத்தவரங்காய் கூட்டு, மாங்காய் போட்டு சாம்பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இன்னொரு சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா மாங்காய் மரம் ஒரு 2-3 வச்சுருக்காங்க. நல்லா கொல கொலையாக தொங்குது. பாப்பாவுக்கு வந்து இது பார்த்தோன்னே ஜாலியாகிட்டாங்க. அதோட அவங்க போய் அங்கங்கே மாம்பழத்தை பறித்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் இன்னும் நான் பாப்பாவை கூப்பிட்டு போய் காமிச்சது இல்லைங்க. நம்ம பார்த்துருப்போம்ல சின்ன வயசில், அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தது கிடையாது பாப்பா. ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷம் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நான் கூப்பிட்டு போய் காமிச்சிடுறது. அவங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. எல்லாம் குட்டி குட்டி வயசில் பார்த்தது நினைவு தெரியாமல். அதனால் மோஸ்ட்லி எல்லா இடத்துக்கும் இப்போ நான் கூப்பிட்டுட்டு போயிடுறதுங்க. இப்போ வாரத்திலே பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 3 வாட்டி பீச்சுக்கு போயிடுவோம். எங்கள் ஊர் பீச்சு என்ன தான் நம்ம வெளியூரில் உள்ள பீச்சுக்கு போனாலும் நம்ம ஊர் பீச்சுக்கு வர ஒரு தனி சந்தோஷம் வந்து கிடைக்காது. அப்புறம் அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி இருந்ததுங்க. வெத்தலை கொடி அவ்வளோ பெருசுங்க, நல்லா ஒரு கையளவுக்கு இருக்குது வெத்தலை கொடி. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் நம்ம வீட்லேயே பூ பறிச்சாச்சு. நான் ஊருக்கு வந்துட்டால் ரேராக தான் பூவே கடையில் வாங்குவேன். மற்றபடி படைக்கிறதுக்கு தலையில் வச்சுக்கலாம் நம்ம வீட்லேயே பூ பூத்துரும். அதுவே பறித்து கட்டி சாமிக்கு வைக்கிறது எல்லாமே பண்ணிக்குவேன். மஞ்சள் பூ பாருங்கள், நம்ம யூஏயில் வச்சுருப்போம். இங்கேயும் இந்த வீட்லேயும் நான் இந்த மஞ்சள் கலர் பூ ஒன்று வந்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இந்த பவுலில் போட்டு வைக்கிறதுக்காக பறிச்சிட்டு வந்தேன். எனக்கு அவ்வளோவா பூலாம் கட்ட தெரியாதுங்க, ஏதோ ஓரளவுக்கு கட்டுவேன். அப்புறம் இந்த கோல அச்சு பார்த்திங்கன்னா காரைக்கால் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒன்று 15 ரூபான்ட்டு. ஈஸியாக இருக்குங்க. நடுவில் அழகாக அப்படியே அந்த அச்சை வச்சுட்டு சுற்றி நம்மள இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு கோலம் போட்டுக்கலாம். அப்புறம் இன்னும் அதிநவீன மிஷின்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், தாமரை குட்டி குட்டியாக வர மாதிரி கோலாச்சு. இப்போ இதிலெல்லாம் ஒன்று ஒன்று வந்து நம்ம யூஏஈக்கு எடுத்துகிட்டு வரணும். இது அழகாக இருந்துச்சுங்க, செம்ம க்யூட்டாக இருந்துச்சு, குட்டியூண்டு. இந்த அச்சு பார்த்திங்கன்னா ஏதோ 10 ரூபாயோ 20 ரூபாயோன்னு வாங்கியிருந்தேன். அப்புறம் நம்ம ஊரில் இப்போது வர 10ஆம் தேதி வந்து மாங்கனி திருவிழா நடக்க போகுது. மாங்கனி அம்மையார் கோவிலும் சூப்பராக இருக்கும். எப்போ வந்தாலும் அங்கேயும் ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுவேன். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு படைச்செலாம் முடிச்சுட்டு அப்படியே அம்மையார் கோயில் போயிட்டு அங்கே போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு, அம்மையார் கோவில் பார்த்திங்கன்னா அம்மையார் அம்மன் வந்து அழகாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு ஃபுல் மாங்கனி திருவிழா வீடியோவும் எடுத்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப வித்தியாசமான திருவிழாங்க. ஸோ அம்மையார் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த தெப்பக்குளம் இருக்கும். அங்கே வந்து சூப்பராக இருக்கும். முன்னாடிலாம் நாங்கள் இந்த கீழே இறங்கி ஃபிஷ்ஷுக்கு சாப்பாடு போடுவோம். அவ்வளோதான், vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.